துளசி வீட்டுல இருக்காங்க. சின்ன தம்பி அப்படியே தேடிட்டே இருக்காங்க, எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள சின்ன தம்பி வராரு. வந்த உடனே சின்னம்மா இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விபூதி குங்குமம் எல்லாமே கொடுக்குறாரு. குங்குமத்தை அப்படியே பாக்குறாங்க. பார்க்கும்போது யோசிக்கிறாங்க. அத்தை சொன்ன எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. இங்க பாரு துளசி, இனிமே நீ இப்படி இருக்கக்கூடாது, யாரு குங்குமம் கொடுத்தாலும் நீ வச்சுக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு குங்கத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாங்க. நெத்தியில வச்சுக்கும் போது அப்படியே பாண்டி அங்கிருந்து அப்படியே பாக்குறாரு. ஓ, இந்த சின்ன தம்பி கொடுத்தா குங்கத்தை எடுத்து நெத்தியில வச்சுப்பீங்க, நான் கொடுத்தா வச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாவே அங்கிருந்து அப்படியே போறாரு. எங்க சின்ன தம்பி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க துளசி. நான் வந்து கோயிலுக்கு போனேன். ஓ, எனக்காக போனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல சின்னம்மா, உங்களுக்காக நான் போல, நான் கட்டிக்க போற பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால நான் கோயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சாரி சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா பண்ணீங்க, கேக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனா நான் கேக் வெட்டும் போது நீங்க இல்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க வந்தவொடனே உங்களுக்கு thanks சொல்லலாம் தான் நான் நின்னுட்டு இருக்கேன் அப்படின்னு துளசி சொல்றாங்க. ஓ அப்படியா, இல்ல சின்னம்மா எல்லாமே நல்லா இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு, உங்களுக்கு பார்த்தா எல்லாம் பிடிக்கணும்னு தோணுச்சு, அதனால எல்லா விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணேன் அப்படின்னு சின்ன தம்பி சொல்றாரு. ம் அத்தைக்கு கூட ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அவ்வளோ சூப்பரா நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. Thanks சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க கட்டிக்க போற பொண்ணுன்னு சொல்றீங்க, அந்த பொண்ணோட பேர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த பொண்ணோட பேரு அம்மு அப்படின்னு சொல்றாரு. அம்முவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா அந்த பொண்ணோட போட்டோ கூட நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. காட்டுங்க சின்ன தம்பி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்க. அந்த சின்ன போட்டோ எடுத்து காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே துளசி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னோட போட்டோவா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என் கூட பழகுனவர் இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்காங்க. என்ன சின்னம்மா நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ நல்லா தான் இருக்காங்க, சரி சின்ன தம்பி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. போட்டோ கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்குறாரு. போட்டோவை கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே உள்ள போறாங்க. வீட்டில் அங்கே போய் ரூம்ல உட்காந்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. ஐயோ அப்போ நம்ம கூட பேசுறது, நான் கேக் கொடுத்தது, சின்ன வயசுல பழகுனது எல்லாமே சின்ன தம்பியா, இப்போ சின்ன தம்பி என்னதான் தேடிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. சின்ன தம்பி வந்து வந்து பேசுறாரு. ஆனா துளசி பேசவே இல்லை. என்ன சின்னம்மா பேசவே மாட்டேங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு சொல்றாங்க. அங்கேருந்து அப்படியே போறாரு. அதே மாதிரி அவங்க காலேஜுக்கு போறாங்க. போனோடனே கார்ல ஏறுங்க வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சின்ன தம்பி கூப்பிடுறாரு. இல்லை சின்ன தம்பி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சின்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாகவே பேசிட்டு இருக்காரு. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் அதை கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க துளசி. சொல்லுங்க சின்னம்மா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, நீங்கள் அம்முவை தேடிட்டு இருக்கீங்கல்ல, அது தேடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க வீட்டுக்கு எதுவாக இருந்தாலும் போய் பேசிக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு போறாங்க. ரூம்ல ரெண்டு பேருமே இருக்காங்க. இருக்கும்போது சொல்றாங்க, நீங்க இனிமே அம்முவை தேடவே கூடாது, அப்படி நீங்க தேடாம இருந்தா மட்டும்தான் நான் உங்ககிட்ட எப்பவும் போல பேசுவேன், இல்லைன்னா நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சின்னம்மா இப்படி பண்றீங்க? அம்மு என்ன எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து கற்பனை பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன். அம்மு தான் என்னோட பொண்டாட்டின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் கோயிலுக்கு போய் அவளுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா கடவுளே என் அம்மு என்கிட்ட காட்டு, நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன், நீங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்க இப்போ நான் அம்முவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி கேட்குறாரு. ஆனா எதுவுமே சொல்ல சொல்லவே முடியல. துளசியால் அப்படியே அமைதியா இருக்காங்க.
சொல்லுங்க சின்னம்மா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னோட என்னோட அம்மு அவன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ மனசுக்குள்ள நான் நினைச்சிட்டு இருக்கேன். வேற யாருமே என் மனசுக்குள்ள வர முடியாது. நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி கேட்குறாரு. இல்லை சின்ன சின்ன தம்பி, என்கிட்ட எதுவுமே நீங்க கேட்காதீங்க. நான் அதுக்கு பதிலாக எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா நீங்க அம்மு இனிமே தேடவே கூடாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சின்ன தம்பி எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே போறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு சின்ன தம்பி. ஆனா நீங்க என்னதான் தேடுறீங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் நான் இப்படி சொல்றேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி துளசி மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க அங்க.